புட்டா விற்பேன், இடியப்பம் விற்பேன், தோசை சுடுவேன், மற்ற வந்துட்டு அந்த இட்லி அதெல்லாம் சொக்கெல்லாம் வைக்குது பாருங்க அம்மா அந்த சமையல்
காக்கிலோ தான் ஒரு துண்டு.
கண்டுபிடி மாட்டி விடாப்பா.
நான் இனி எழுந்து போவேன் 4 மணிக்கு.
ஓட்டோ கோட்டா கரண்டியால சாப்பிட்ற அளவுக்கு வந்துட்டேனே.
சாதம் அப்படின்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ஸ்ல
அனைவருக்கும் வணக்கம், நான் விதுஷன்.
கண்டிக்கிறா அவ்வளவு. நான் பிஸியா
ஓகே, இன்று தினம் நாங்கள் எங்க நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னா வளமை போல வந்துட்டு வெயிலுக்கு நிற்கிறோமே.
வெயிலுக்கு நிக்கிறோம்.
நம்ம வளமை போல வந்துட்டு எங்கண்ட வீட்டு தான் விஷயம் சொல்ல மாட்டா.
ஏனண்டா காலமே வெயில் இல்லோ, அதை விட்டு தட்டி போச்சு.
ஏன்னா தான் இப்போ வந்து இளமையா நாங்கள் இல்லை கதைக்கிறாக்கான காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, அம்மா வந்துட்டு இன்றைய தினம் இன்றைக்கு வந்துட்டு அம்மா வித்தியாசமான சாப்பாடு, அதாவது வந்து இப்போ வெள்ளிக்கிழமை என்று வந்துட்டு அன்றைக்கு சொல்லியிருப்பேன் என்னண்டா.
வெள்ளிக்கிழமை தானே நிறைய கறிகளோட சமைக்கிறத விட அப்ப சிம்பிளா உண்டை செய்து சாப்பிடுவோம். நான் முதல்ல இருக்கா செய்து சாப்பிட்டாங்க நல்லா கிடந்து. அப்ப இப்ப இருக்கா செய்வோம் தக்காளி சாதம்.
அதாவது வந்துட்டு என்னம்மா தக்காளியில வந்துட்டு சாதம் செய்ய போறோம். அதை தான் வந்துட்டு நீங்களுமே பார்க்க போறீங்க. உண்மையுமே தக்காளி சாதம் நான் அன்றைக்கு வெள்ளிக்கிழமை அம்மா செய்ய போறான்னு சொல்லி நான் எனக்கு விளங்கிய நான் நினைச்சது கறி ஆகுமெண்டு, ஆனால் வந்து சோறுலாம் போட்டு செய்யறேன் என்ன.
விதுசனுக்கு வந்து தக்காளி இல்ல இல்ல தக்காளி பழம் பண்ணாலே பிடிக்காது. ஆனா இப்படி செய்தா விரும்பி சாப்பிடுவேன்.
சரி, ஓகே, உண்மைக்கு வந்து நல்லா இருக்குமெண்டு அம்மா சொல்றேன். நாங்கள் வந்துட்டு எப்படி ரெண்டு சில சாப்பிட்டு பார்க்கலாம். ஓகே, தொடர்ச்சி வந்து வீடியோ பாருங்க. வீடியோ போறதுக்கு முன்னே உங்க சேனல்காரன் ஃபர்ஸ்ட் டைம் பாருங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதிலே பெல் பண்ண கொடுச்சுன்னா நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வரும். உண்மைக்கு வந்துட்டு வித்தியாசம் வித்தியாசமாக வந்து அம்மா சமையலும் போடுறோம்.
இப்ப
மற்ற வந்துட்டு வெள்ளிக்கிழமை எல்லாத்தையுமே விசேஷமாக எல்லாமே செஞ்சு கொண்டு இருக்கேன்.
இந்த வெள்ளிக்கிழமை முழுகி புத்துருநூறு பூசி
பார்த்தீங்களா அம்மா அந்த வித்தியாசம். அந்த மதில் கட்டினா அப்புறம் அந்த பெயினில் அடிச்ச அப்புறம் அம்மாவில் பெரிய ஒரு சந்தோஷம் தெரியுமா?
சந்தோஷம் தானே, உண்மைதானே.
அதுல இருந்து அந்த வித்தியாசம்.
இப்ப என்ன சென்று சொன்னா எதிர்பார்க்கவே இல்லை தானடா.
கண்டிப்பா.
எங்களோட வாழ்க்கையில இப்படி எல்லாம் வரும் போகும்னு எல்லாம் என்னோட பிள்ளை
ஆனா உண்மையை நான் கனவுலோட நினைக்கல, எங்களை வீட்டெல்லாம் இப்படி ஒரு மதில் வரும், இப்படி பெயிண்ட் எல்லாம் அடிப்போம் மட்டும் கனவுலோட நான் நினைக்கல. அதான் இப்படி ஒரு பெரிய ஒரு கதவு எப்படி இருந்தேன்னு முதல்ல பார்த்துருப்பீங்க. உண்மைக்கு வந்துட்டு ஒரு நார்மலா வந்துட்டு ஒரு ஒரு தகரம் அடிச்சு கிடந்ததுன்னு அது பிஞ்ச பிஞ்ச தகரம்.
அப்படி இல்லை. உண்மையிலேயே எங்களோட வீடியோ பார்க்குற சில உறவுகள் சொல்லியிருக்கணும். இன்றைக்கும் அந்த என்ன நீங்க எப்படியான் இருப்பீங்க நினைக்கா எங்க விஷயம், நீங்க நல்ல மாதிரி வருவீங்க, நீங்க நல்ல இதா இருப்பீங்களா?
கண்டிப்பா நிறைய பேர் இந்த ஒரு ஆதரவாளர் தான் வந்துட்டு நாங்கள் இப்படி இருக்கிறோம் என்ன.
அதுதான் உண்மைன்றதை நான் இப்ப
ஓகே, நாங்கள் கணக்கு காய்ச்சிக்கலாம். உள்ள போயிட்டு வந்துட்டு எப்படி செய்யணும்னு பார்க்கலாம்.
வெயில்
ஓகே, தொடர்ச்சி அந்த வீடியோ பாருங்க. மறக்காம வந்துட்டு எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் தாங்கோ. அதாவது வந்து இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா எங்களுக்கு பெரிய ஒரு சப்போர்ட்டாக இருக்குமே, உதவியாக இருக்கும்.
உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு உதவி.
ஓகே, இப்போ நாங்கள் உள்ளே போயிட்டு எப்படி செய்யணும்னு பார்ப்போம். வாங்க வாங்க.
வாங்க
இப்போ வந்து அம்மா வந்து உள்ளே போய் சமைக்க போறாதா இருங்க. ஓ அம்மா முள்ளினோடி தலையை குழைச்சி விட்டுருக்கீங்களே.
ஓ கட்ட போறேன்.
சரியா. இப்போ என்னம்மா செய்ய போறீங்க?
இது சார் இங்கே இதை வந்து வேற இங்கே நான் ஒரு சுண்டு அரிசி தான் எடுத்து வச்சிருக்கேன்.
ஓ இங்கே பாருங்க.
இது அந்த கீரி சம்பான்னு சொல்லி நல்ல சின்ன அரிசி, நல்ல வடிவு, அந்த அரிசியும் எடுத்து வச்சிருக்கிறேன்.
ம் ம் ம்
அப்போ ஒரு சுண்டுன்னு சொன்னா 1/4 கிலோ தானே வரும், 1/4 கிலோ அரிசி தான் வரும்.
ஆமாம். ஆ
அப்போ நான் அதுக்கு 1/4 கிலோ பெரிய வெங்காயம், 1/4 கிலோ தக்காளி பழம், ஒரு இப்படி இருக்கும் பெரிய போடு,
ம் ஆ ம் ஆ வளர்ந்துட்டேன் போல உங்களை விட நான்.
ஓ அது இருக்கும்.
ஆ ம் இங்கே வாங்க.
அப்போ பெரிய உள்ளி அதையும் நல்ல வடிவா நான் அடிச்சு வச்சிருக்கிறேன்.
சரி, அப்போ இங்கே பாருங்க, அம்மா வந்துட்டு எல்லாத்தையுமே வந்து வெட்டி வச்சுக்கிறேன்.
மற்ற ரம்ப பச்சை மிளகாய் எல்லாம் கிடக்கு.
எப்படி பார்த்தா தெரியும். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க.
மற்றது இது
அப்படி வந்து தக்காளி பழம், பச்சை மிளகாய், பம்பா வெங்காயம், கருவேப்பமில்லை, ரம்ப, இஞ்சி அம்மா, இது உள்ளி உள்ளி எல்லாமே வந்துட்டு இடிச்சு வச்சிருக்காங்க.
உள்ளி உள்ளி இதுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா இது மஞ்சள் தூள், இது பெருஞ்சீரகம், இது பட்டை, இது ஏலக்காய், இது மிளகாய் தூள்.
ம் ம் ஓ ஓ இது இது ஒரு பிரியாணி தூள்.
இல்லை இல்லை, இது ஒரு சுவைக்கு போடுறதுதான்.
அப்போ சுவைக்கு ஒன்று போடுறது. ஆமாம், பேச விட மாட்டேன், நான் பேசி ஒன்று தெரியுமே நான். சரி, அதாவது வந்து ரசம் கொஞ்சம் வந்துட்டு எடுத்து வச்சு அதை வந்து போடக்கூடாது, வந்து வேறு தானே வர்றேன்னு சொல்றது.
அப்ப இதெல்லாம் போட்டு
அப்படி வந்து இந்த சட்டியில் வந்து செய்ய போகிறோமே நம்ம. இதில் வந்து செய்ய அரிசியுமே வந்துட்டு ஒரு கொஞ்சமாக தான் வந்து எடுத்து பெருசாக நாங்கள் சாப்பிட மாட்டோம் தெரியும். ஃபஸ்ட் டைம் தானே. இங்கே பாருங்க, நல்ல ஒரு அரிசி. என்ன அரிசியம்மா இது?
இதுதான் கீரிச்சம்பா.
ஆ கீரி சம்பால வந்துட்டு அரிசி.
இது நாங்கள் நினைச்சு வைப்போம், அது செய்ய நினைக்கும்
ஆ நல்லா இங்கே பார்ப்போம்.
அந்த அப்ப நல்லதா வரும். இந்த அரிசி நல்லா அவை சரி செய்வோமே.
அது என்ன? ஓ செய்யும். நான் பார்க்கணும் பக்கத்தை செய்கிறாக்கு தனியாக செய்வீங்களே?
ஓம்.
சரி செய்யுங்க. ஆனால் இந்த சட்டை விட சின்ன பிள்ளை மாதிரி தான் கிடக்கணே அம்மா. மாறி சொல்லிட்டு.
ஆ நல்லது, வாழ்த்துக்கள்.
ம் அப்போ என்ன செய்ய போறீங்க?
ம் ஓ நல்லா வாங்கி.
ம் இல்லை நல்லா. ம் இங்கே பாருங்க, இதெல்லாம் வந்துட்டு தக்காளி பழம் ஒரு 1/4 கிலோ கிட்ட தான் வந்துட்டு நம்ம எடுத்து வெட்டி வச்சுக்கிங்களா. நம்ம இங்கே கொஞ்சம் வந்து எடுத்து வச்சுருக்கு. அரிசியுமே வந்து கொஞ்சம் ஊற போட்டு கிடக்கு. சட்டியுமே நல்லபடியாக கொதிக்கட்டும் பார்ப்போமே. இப்போ வந்துட்டு நாங்கள் எண்ணெயை விடுவோமே நம்ம.
ம்
பாருங்க, நல்ல வடிவாக வந்துட்டு இப்போ எண்ணெய் வந்து நல்லபடியாக ஹீட் ஆகணும். ஹீட் ஆகாம வந்து செய்யலாம். உண்மைக்கு வந்துட்டு அம்மா இப்போ வந்துட்டு ஒரு வித்தியாசம் வித்தியாசமாக வந்து சமையல் எல்லாமே செஞ்சு போடுறோம். உண்மைக்கு வந்து பார்க்கணும் வேற லெவலுக்கு. அப்படி பார்த்தா சொக்கெல்லாம் வைக்குது பாருங்க அம்மா அந்த சமையல்.
ஓ அது சொக்கெல்லாம் பேக்கெடுக்கும்.
ம்
எங்களுக்காக எதிர்பார்த்து கொண்டிருக்க நிறைய பேர் இருக்கிறேன்.
கண்டிப்பா. ம் ம்
ஒரு நாள் வீடியோ விடாட்டாலே வீடியோ விடலன்னு கேட்கிறேன்.
அன்னைக்கு ஒரு நாள் கூட இல்லை தெரியுமா?
அப்ப நாங்கள் செய்யத்தானே முதல்ல எண்ணெய் சூடாயிட்டு தான் போடுவோம்.
ஆ ரைட், இங்க கிட்ட கொண்டு காட்டுங்க. இங்க வாங்க, பெருஞ்சீரகம் வந்து நல்ல வடிவா வட்டிக்குது. இங்க பாருங்க.
பட்டை,
ம்
ஏலக்காய், கிராம்பு அதுகளெல்லாம் போட்டு கிடக்குது.
ம் ஓ சரி, நல்ல வடிவா வதங்கட்டு வேணாம்மா.
அதோட சேர்த்து பெரிய வெங்காயத்தை போடணும். இது இந்த வெங்காயம் நல்லா வதங்கும்.
பெரியவாங்க சைட்டு பக்கத்தால தான் கேமராவுக்கு பார்க்க நல்லா கிடக்கும். பாருங்க எப்படி எடுப்பினோம்னு பாருங்க. இங்க பாருங்க, வேற லெவலில் கிடக்கு பாருங்க.
இது வந்து ஒரு கொஞ்ச நேரம் ஆக வதங்கக்கூடாது.
தான் ஆ ஆ
ஒரு கண்ணாடி மாதிரி வேற நாங்கள் மற்றதெல்லாம் போடணும்.
வெங்காயமும் கண்ணாடி மாதிரி வருமே.
அது கொஞ்சம் அளவான இடப்பருவத்தில் இருந்தாங்க.
ஆ ரைட் ரைட். அகப்பே தான் உன மறக்கு தக்காளி பழம் மட்டும் விடுங்க தானே.
அதை விட அது கொஞ்சம் வதங்கட்டும்.
அன்றைக்கு அம்மா நான் சமைச்ச சமையல் எல்லாத்தையும் பிரேமமாக்கலாம் சொல்லுவேன். நம்ம அந்த ரொட்டி சுட்டு தானே.
நான் பின்ன அது என்னன்னு சொன்னா
எனக்கு எல்லாம் தெரியும். உண்மையை நான் வந்துட்டு அம்மா செய்யறோம் பேச நான் முன்னு செய்கிறேன். மற்ற மாதிரி புட்டா வைப்பேன், இடியப்பம் வைப்பேன், தோசை சுடுவேன், மற்ற வந்துட்டு அந்த இட்லி அதெல்லாம் வைப்பேன், சாம்பார் வைப்பேன். உண்மைக்கு வந்து நான் என்ன எல்லா திறமையும் இருக்கு நான் அம்மா வழிகாட்டுறேன். நம்ம
இல்லை காரியா கிடக்குது. இவ்வளவு திறமையும் முடிச்சு வச்சு கொண்டு இருந்தா அப்ப இப்ப என்னன்னு சொன்னா சாதாரணமா நான் அங்கே போனா சகல சாமான் நான் மாசத்துல வேண்டி வைக்கிறேன்னா தானே. அப்ப தம்பியும் பள்ளிக்கூடத்து போனா இது
அதுதான் சுட்டு பழக்கம். அடுத்து ரொட்டியை நீங்க எல்லாம் அந்த சொல்றது.
இல்லை. இப்ப இதுவும் செய்ய பார்த்தா வெள்ளிக்கிழமையில தச்சலாக நான் இல்லை எங்கேயாவது போறேன்.
ம் ஓ கண்டிப்பா
அப்ப இப்படி இருந்தாலும் தம்பிக்கு ரெண்டு பேருக்கும் சமைச்சு சாப்பிடு.
தம்பிக்கு கொடுக்க மாட்டேன், நான் தனியாக சாப்பிட்டேன்.
இதான கூடாத பழக்கம்.
ஓகே, தக்காளி பழம் போடுறது
இது கொஞ்சம் வதங்கி கொண்டு வர இந்த
நீங்க சொன்ன மாதிரி கண்ணாடி பார்த்துட்டு வந்துட்டேனே.
உள்ளியை போட்டுருவோம்.
நான் உள்ளே போடுவோம். அம்மா எங்க பக்கம் வந்தா எல்லாம் போடணும். அப்படி எங்கால அப்படிதான் பலம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா. சரி, இங்கே உள்ளி எல்லாம் வந்துட்டு சேர்த்து விடுறாம்மா.
இது கொஞ்சம் வதங்கும். என்ன கட்ட சரியா இருந்தா இப்போ நாங்கள் செய்கிற வீடியோ பார்க்க தெரியும்.
ம் ஓ தக்காளி பழம்ல வந்துட்டு போட எனக்கு காட்டுறோம். வந்துட்டு நான் போல நான் அம்மா சொன்னோம் அந்த தக்காளி சாதம் செய்வோம்டான்னு சொல்ல நான் நினைச்சேன் என்னன்னா அந்த தக்காளி பழத்துல கறி ஐட்டம் வந்து எதை செய்ய போறோம். ஆனால் எனக்கு தெரியாது போய் சோறு எல்லாம் போடுறேன். அதான் நான் சொன்னேன் பள்ளிக்கிழமை எல்லாத்தையும் செஞ்சு வேஸ்ட் பண்ண வேண்டாம், இதை நாங்கள் தனியாக வந்து ஒரு நாளைக்கு செஞ்சு சாப்பிடுவோம்.
இது நான் இதுல அளவோடு சொன்னேன் உண்மையிலேயே.
ஓ
இப்ப நாங்கள் ஒரு சுண்டு அரிசிண்டா நான் வேண்டினா ஒரு சுண்டு அளந்து அந்த நீளத்தில் அளந்து பார்த்தா 1/4 கிலோ தான் ஒரு சுண்டு.
ம் ஆ கண்டுபிடி கைதா காய்ச்சல ஒரு சொன்ன சொல்லிட்டீங்க கண்டுபிடிப்பு.
அதுல வேற ஏன் எனக்கு கை ஓ அப்ப ஒரு சுண்டு 1/4 கிலோ.
ஆ ம்
அப்ப நான் இதுக்கு அதே அளவுல போட்டா நல்லா டேஸ்டா இருக்கும் இல்லை. அதாலதான் நான் 1/4 கிலோ அரிசி எடுத்து சொன்னா 1/4 கிலோ தக்காளி பழம், மற்ற பம்பா வெங்காயம், இந்த பெருசு பெரிய வெங்காயம் அதுல 1/4 கிலோ, அந்த உள்ளி ஓ அந்த உள்ளி போட்டு இருக்குல்ல அதுல உண்டு.
1/4 கிலோ தக்காளி பழம். ம் ஓ அதுதான் 1/4 கிலோ போட்டீங்க அது வெங்காயம். ஆ ஓ ஆ
அப்பதான் டேஸ்டா இருக்கும். மற்ற அந்த பட்டையல் இந்த வதங்கி கொண்டு வர நல்லா வாசமா இருக்கு.
ம் நல்ல ஒரு வாசம் வருது பார்த்தீங்களா? அந்த கிராம்பு போடுறது எல்லாம் போட்டு நல்ல ஒரு வாசமாக இருக்கு.
அதான் எல்லாத்துலயும் நான் அன்றைக்கு பார்த்தேன் உள்ளிய வட்டி போட்டு நான் வதக்கி போட்டு விட நீங்க சாப்பிட என்ன தெரியலன்னா அதை எடுத்து எடுத்து எல்லாம் வச்சுக்கிறது.
ம் ஆ
இதென்று சொன்னா நல்லா அடிச்சு பேஸ்ட் ஆக்கி போட்டு போட்டா சாப்பாட்டோட போயிருக்கு.
எடுக்க மாட்டேன். ம் நல்ல என்ன உடம்பு பார்த்தீங்க அம்மா மூளையை பாருங்க எப்படி இருக்கும் மூளை என்று.
உள்ளி நல்லா
சரி, இது நல்லபடியா வதங்கிட்டு நாங்கள் தக்காளி பழம் போடக்க பார்ப்போம். அம்மம்மா வந்துட்டு பவுடர் பூசாம இருக்க மாட்டா ஒரு நேரம் என்ன?
ஏனடா இப்ப கண்ணாடி பார்த்து பூசட்டும் விடு.
சரி சரி அவ பூசுவா.
அவன்
அம்மம்மா இப்போ எனக்கு என்ன சொல்லியிருக்காங்க, தனக்கு அந்த நீளமாக ஒரு கூந்தல் முடிமயிர் வந்து வாங்கி தர சொல்லி.
கிடாக்கு என்னது?
பெருசோ வாங்குவோம் என்ன?
ஓ, கிடாக்கு.
இந்த பவுடர் என்ன பூசுறான்னு பாருங்க. என்ன பவுடர் என்ன இது?
டான்ஸோ.
ராணி சோப்போ?
மல்லிகை
முழி நீங்கள் போடுற எனக்கண்டா?
ஓ,
இல்லை, இந்த வெங்காயம் இருக்குல்ல, வெங்காயத்தை கொண்டு உப்பு போட்டால் பிடிச்சா நல்லா இருக்கும்.
ஓ ஆ ரைட். இங்கே பாருங்க, ஒரு உப்பும் வந்துட்டு கொஞ்சம் போடுறோம்மா.
தக்காளி பழத்தை போடுவோம்.
சரி ஓகே, நாங்கள் இப்போ வந்துட்டு தக்காளி பழத்தையும் போடுவோம் என்ன?
பாப்போம், நானும் பாப்போம்.
அங்காள் பக்கத்தால் போடுவோம்.
அம்மா சாப்பிடுவியலோ?
ஓ, நான் சாப்பிடுவேன்.
நல்லா இருக்கு.
இதை கொஞ்சம் வதங்கிட்டுக்கணும்.
கருவேப்பம் இல்லை.
இந்த பச்சை மிளகாய்,
ரம்ப
ம்
பச்சை மிளகாய் நான் என்ன செய்யறேன்டா, முழுசா போட்டக்கூடாது.
ரம்ப.
அப்போ மேலால இருக்க எடுத்து சாப்பிட நல்லா இருக்கும். இது கொஞ்சம் பதங்கட்டும் என்ன இந்த
உரைக்காதே. சரியா, இது நல்லபடியாக வந்து வதங்கி கொண்டு வரட்டுமே. நம்ம வதங்கி கொண்டு வரட்டும். நாங்கள் நல்ல வடிவாக வந்து ஒரு பதத்துக்கு வரைக்கும் பார்ப்போம். என்னென்ன காலத்துக்குள்ள பவுடர் ஒரு போனி வேணும் போல ஒரு நாளைக்கு.
அம்மா இதை கொண்டு போங்கம்மா.
பாப்பா மோத்த இப்ப பா என்ன வாட்டி விடாப்பா. சே, ஒரு தங்க சங்கிலியும் போட்டு விட்டா
எடுத்தாரேன்.
அடுப்போமே, நான் வெல்லுவோமே.
சரி சரி, நீங்கள் இல்லை.
ம் சரி ஓகே, இது நல்லபடியாக வதங்கி கொண்டு வரட்டும் பார்ப்போம். இது என்னம்மா செய்ய போறீங்க?
இப்ப இதெல்லாம் நல்லா வதங்கி கொண்டு வந்துருச்சல்லோ.
ஆ
இனிமேல் நாங்கள் இந்த மஞ்சள் தூள், இந்த தூள் வகை எல்லாத்தையும் போட்டு கொஞ்சம் இந்த இதுல நல்லா விரட்டும்.
ஆ
இப்ப இந்த என்ன வேற நான் அதை கழுவி ஊற்றி போட்டு நல்லா இருக்குங்க.
ம் ம்
இது அவ்வளோ காரமாக இருக்கணும் இல்லை தானே.
வாசத்தை பார்த்தீங்க. ஆமாம்மா, ஏதோ சொல்ல வந்த மாதிரி கிடையாது.
இல்லவா?
என்னது?
ஓ, நானே இடத்துக்கும் போக போறேன் 4 மணிக்கு.
எங்க?
அத்தை விட போக போறேன்.
ஏன்
தோசை சுட்டு கொடுக்க போறேன்.
நீங்களே?
ஆ,
அம்மா
ம்
தோசை.
அங்க போய் தோசை சுட்டு கொடுக்க வேண்டாம்னு நான் சொல்ல, இப்பவே இங்க எல்லாரும் இல்லான்னு நானும் கேட்கிறேன்.
ஓ ஓ ஓ, சும்மா இருந்து இப்படி அள்ளி வாங்கினானே.
எல்லாம் நான் செய்யறேன். ஏன்னா உங்களுக்கு எல்லாம் செய்ய வேண்டாம், உங்களோட இருந்தா காணும். அது அள்ளி வாங்குற சரி, உங்களோட இருந்தா காணும்.
ஆ,
ரெண்டு பேரும் பக்கம் நீங்க பாருங்கக்கா.
அவன் பாவம் தானே.
ஆ ஆ ஆ
இதை தெளிச்சு ஊத்தனேம்மா உடனே.
ஆ, பாவம் தானே. அந்த பாட்டு
அது சரி போ.
உங்களுக்கு கிஃப்ட்டும் இருக்கா முண்டைக்கு?
ஆ,
ஓ
அது நான் வேண்டாம்னு சொல்லேன்.
அது அம்மா சொன்னாவா? ஆ, சரி, எனக்கு ஆசையாக கிடக்கான் பார்க்கல் கண்கள் தோசை சுடுவோம் பாவா போட்டு
ம் ம் ம்
இங்க
ஆ ஆ
கொடுங்க.
இங்க இதுல எல்லாம் நல்ல வடிவா வழங்கி கொண்டு வந்துருக்கல்லோ.
ஓ
இனிமேல் நான் இதை ஒரு துண்டு அரிசி தான் எடுத்தது.
ஓ
அப்ப அதுக்கு நான் இந்த கப்பாலேயே அளவை பாருங்க.
இங்கே பாரு.
அப்புறம் நடுவில் ஒரு அம்மா என்ன கேட்கிறவா.
ம் ம்
அப்ப இதால நான் 1.75 கப்பு தண்ணி தான் விட போறேன்.
அப்போ ஒரு கப்பு விட்டவா?
இந்த அரிசிக்கு கணக்கா இருக்கும்.
இப்போ வந்து இன்னும் ஒரு கப் என்ன?
இல்லை 1.75. என்ன அந்த தக்காளி பழத்துலேயும் பெருமை இல்லை,
ம் சரி சரி.
ஓ,
இப்போ கணக்கா இருக்கும்.
காணும்.
இனி கொதிக்க.
தேங்காய் வாய் முடியலையோ?
இல்லை இல்லை,
ஏ
தேங்காய் பால் விட்டல, நீங்கள் சாப்பிடுறீங்களா? கொலச்சோல் எல்லாமே இருக்கு.
என்ன விடுறாகும்மா?
என்ன விட இல்லை, கொஞ்சம் தான் கொஞ்சம் தான் பட்டது கொஞ்சம்.
என்ன
ரெண்டு செய்கிறேன் அம்மா. அது போய் இதை அது கொதிக்கட்டு இந்த கழுவி ஊற்றுவோம்.
போய்
சரி ஓகே. இப்போ நாங்கள் வந்து நல்ல வடிவாக கொதிச்சு கொண்டாட்டும் கொதிச்சுன்றத மாதிரி செய்யலாம். இதை நாங்கள் மூடி விடுவோம்.
ம்
நல்லபடியாக கொதிக்கட்டும். அந்த அரிசிகள் எல்லாம் போட நாங்கள் காட்டுவோம். என்னமாம்மா?
ம்
சரியே, நீங்கள் சாப்பிட போறீங்களா இன்றைக்கு? அப்போ இது
சாப்பிட்டு பார்க்குறேன்.
சாப்பிட்டு பார்க்க போறீங்க. சரி ஓகே. இப்போ நாங்கள் நல்லபடியாக கொதிக்கட்டும் பார்ப்போம். என்ன
அம்மா வாக்கு அம்மா வாக்கு நான்
இங்கே வடிவா கொதிச்சுதல்லோ, நாங்கள் இதை போடுவோம்.
இஞ்சி வாங்க, நல்லா கொதி,
ஏலக்காய் இருக்குது.
அது கட்டுக்கணும், அது வாசம் தானே.
நல்லபடியாக கொதிக்குது.
அங்கே நான் சொல்ல
துலாவுங்க அம்மம்மாக்கா.
ம்
அம்மம்மாவுக்கு அந்த மோதிரம் எல்லாம் போட்டு வடிவாக கிடக்கு அந்த கை.
உப்பு போடணும். நம்ம என்ன வெங்காயம் பதங்கிறக்காண்டி தான் பதங்க ஒரு கொஞ்சம் போட்டோம், இப்போ போடணும். அம்மா கொஞ்சம் விடு,
துலாவுங்க அம்மம்மா இருக்கா? துலாவுங்க இருக்கா?
இப்படி மூடி போட்டு புறாக்க இப்படி குண்டா சரியா
ஓ
சரியா வேற இந்த தண்ணிக்கு
துலாவி விடுங்க அம்மம்மா இருக்கா? ஆப்பையால இங்கே பாருங்க.
மதிக்க வேண்டாம்.
மதிக்க வேண்டாம்.
இங்கே கொஞ்சம் உப்பும் வந்து போடுறோம். அம்மா கணக்கு தானே உப்பு போட்டு மேய்க்கிறேன்.
என்ன ஒரு நிறமா கிடக்கா என்ன?
சரி, அதெல்லாம் போட்டபடியா அம்மா அந்த கண்ணாடி தான் மூடுங்கோ, அது அவிஞ்சு கணக்கா வரும்.
நல்ல கலராக கிடக்கு. நான்
பார்க்க தெரியும் என்ன?
ம்
இங்கே பாருங்க, இதெல்லாம் மாதிரி மூடி விட போகிறோம். என்ன
சரி.
இது வந்து காற்று போகாத நம்ம அவி நல்லபடியாக வடிக்காத அந்த கண்ணாடி
எதுக்கண்டு வந்ததேன்னு படிக்குது அன்னைக்கு அப்படி கேட்டேன், ஞாபகம் படிக்காதான்.
வடிக்காத என்ன? சரி நல்ல ஆ வடிக்காத என்ன? சரி ஓகே. நல்லபடியாக வந்துட்டு வேகட்டும் நம்ம அப்படி இருந்த அடுப்பில் நல்லபடியாக வேணும்.
நல்ல வடிவா வரும், அந்த மாதிரி வரும். இதை கொஞ்சம் குழைச்சி விடுவோம்.
ஆ
எப்படி
அப்படின்னு அது அது வத்தி போடுமா சரியா வரும்.
சரி, நாங்கள் இப்போ வந்துட்டு பார்ப்போம்.
சரி, அது அவியட்டும்.
எவ்வளோ நேரம் அம்மா விட்ட நீங்கள்?
அப்ப நேர குளிப்பு இல்லை, அந்த நம்ம காட்டின தண்ணி அப்படியே கணக்கா வந்தது.
ம் போங்க, காட்டுவோம். மூடுங்க, மூடி திறக்கணும். இங்கே இப்போ மூடி திறாங்க. இங்கே ஒரு பிரியாணி மாதிரி கிடக்கு.
அந்த நல்லா இருக்குதா?
நான் கிண்டி காட்டுங்கம்மா அப்படியே.
மேலாக போடுறேன்.
ம்
இதுகள் போட்டால் தானே இப்ப வாசமா இருக்கும்.
வெட்டுவே பார்த்தீங்களா என்ன?
போட்டால் தானே வாசமா இருக்கும். பாருங்கோ
அப்படி கிளவி விடுங்கம்மா அப்படி. இங்கே பாருங்க, வேறு லெவலில் கிடக்கு என்ன?
அம்மா கிண்டி காட்டுனேன்.
ஆமாம், எதிர்பார்த்தீங்களா இப்படி என்ன கிடக்கு? ஆப்பே அங்கே அதில் பாப்போம்.
அல்ல கையில் கட்டி வைக்கலாம் போல இருக்கிற.
ம் ம்
நல்ல கணக்கா வரும். அது கோப்பையில போட நல்ல இதாக வரும்.
வாவ், வேறு லெவலில் கிடக்கு.
பாத்தியே?
இதை பார்த்த உடனே அந்த தூரம் என்ன நம்பர்? அது முட்டரிசியோ அது சீ.
இல்லை இல்லை, இதுதான் கணக்கு.
இதான் கணக்குன்னு அம்மா கொண்டானேம்மா அப்படி பாப்போம்.
சரி,
கொண்டு.
ம்
இது கூடாது, கிள்ளி சுடுவது.
தம்பி ஸ்கூலால் வந்துட்டானே.
சரி சாப்பாட்டு போடுறோம்.
அது கொஞ்சம் மாறுச்சுன்னா நல்லதாக இருக்கு.
இங்கே பாருங்க, நான் காட்டுறேனே. இங்கே பாருங்க,
இங்கே ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்ல சாதம், மிளகாய் எல்லாம் முழுசு முழுசாக கிடக்கு.
வேறு லெவலில் கிடக்கு. அம்மா தூக்கி வச்சுக்கோங்க, போட்டு இருப்போம் உங்களை அப்படியே தூக்கலுமே.
பச்சை மிளகாய் அம்மா சுடுமுடா விடு.
வந்துடுவா.
சரிங்க, தூக்கணேம்மா பாப்போம்.
அசுடா சுடே அது சொல்லும்.
நானா
ம், இங்கே பாருங்க, வேறு லெவலில் கிடக்குதே. அண்ணே, ஒரு பிரியாணி மாதிரி கிடக்கணே, மனை நண்டு பிரியாணி மாதிரி.
நண்டு பிரியாணி மாதிரி இல்லை, இதுவும் டேஸ்ட் தான் அந்த மாதிரி.
ம், தூக்கம் அப்படியே பார்ப்போம்.
விசன் சாப்பிட்டே இப்போ அம்மா அங்கே சாப்பிட்ட வந்து மறந்து போனான். எப்படி இங்கே வேற
இங்கே பாருங்க அம்மா, சூரத்தில் இங்கே பாருங்க அம்மா செஞ்ச பிரியாணியை பாருங்க. ரைட், போடுங்கம்மா பாப்போம்.
நண்டு.
இதுக்குள்ள எனக்கு இப்போ வேணாம், அம்மா மட்டும் கொடுங்க.
ம்
ஆ, சாப்பிட்டு
நான் சாப்பிட மாட்டேன்.
அம்மா மிளகா சாப்பிடுவா, வேண்டாம்.
ஆ நான் சாப்பிடுவேன். காணும் காணும் மிளகாணும் மிளகாணும்
தம்பிக்கும் கொடுப்போமே.
தம்பி பள்ளிக்கூடத்தில் வந்து கோவத்தில் இருக்கிறான்.
காணும்.
சரி தம்பிக்கு ஓவா.
ஆ, வாரேன் போகிறேன். சரி, ஓகே. ஆமாம்மா, இப்போ இருந்த சாப்பிட்டு காட்டுவோம் மேலே இருந்து.
ம்
எப்படி இருக்குடா சாப்பாடு? இங்கே வேறண்டா, நீ சாப்பாடு ருசியில் கீழே பார்க்குது.
நல்லா இருக்க வினுசு. வினுசுண்டாக்கி பள்ளிக்கூடத்தில் வந்தானே இப்போ பசி சாப்பாடு வரட்டும்னு கேட்டா அப்படி எப்படியே இருப்பான் பேசாம.
ம்,
ரெண்டைக்கு கோமண்டு வேண்டி போட்டான் சாப்பாடு கட்டியா.
இன்றைக்கு துணிஞ்சிட்டான் துணிஞ்சிட்டான்.
அம்மா அப்படி கண்ணா நல்லா இருக்கே.
அதுக்காண்டி இந்த அரிசி போட்டு செய்து தருவேன்னு
ஆ என்னதான்
ஆ, இந்த அம்மா ஓட்டோ காட்டோ கரண்டியால் சாப்பிட்ற அளவுக்கு வந்துட்டேனே.
நினைக்க கூடாது.
இங்கே பாருண்ணே, சாப்பிடுங்க சாப்பிடுனே. திருவோ சமா சாப்பிடுங்க, நல்லா கிடக்கண்ணே
ம்
உண்மையாவே.
ம் இது காலை மேல பள்ளிக்கூடத்துக்கு போய் கெஞ்சது இல்லை
இங்கே பாருங்க. ஜி அப்புறம் ஒவ்வொரு நாள்
வேலை கொடுமையா
கொடிகளெல்லாம் சண்டை.
இல்ல செய்து கொடுக்கலாம். என்ன வினுசு மதியானம் நான் சொல்லிருக்கா.
ஆனேம்மா, அப்புறம் ஒரு நாள் பள்ளிக்கம் போது வாங்கினோம், செஞ்சு கொடுத்தோன்னே
ஒரு நாளைக்கு முட்டை
நல்லா இருக்கு என்ன பார்க்க.
முட்டையில செய்வோம்.
சரி, அப்போ நாங்கள் வீடியோ முடிப்போமே. சாப்பிட்டது
துணிஞ்சிட்டானே.
ம்
நோய் சாப்பிட காணுமே, வீடியோ முடிப்போமே.
ஆ ம்
முடிச்சு விடுங்க பாப்போம் அம்மா.
என்ன சொல்லி முடி
ஆமாம், அஞ்சு பேர் ஐயா முடிச்சு.
நான் செய்த தக்காளி சாதம் எப்படின்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. எங்களோட சேனலுக்கு யாரும் ஃபஸ்ட் டைம் வர்ற நீங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்க பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னு சொன்னா நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடனே வரும். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறோம். அப்படி இருக்கு.
கணக்கு சாப்பிடுவோம் நம்ம சோறு.
ஓ பாய்.